ஐயோ போட்டு மட்டும் நிக்குது, போட்டுக்காரனை காணோம், எப்படி அங்கிட்டு போவ?
இளிச்சக்கா என்னக்கா போட்டு நடுவில் நிற்கிது, எப்படி போக?
அது கிளவி வேலையா தான் இருக்கும். இந்த கிளவி இந்த போட்டை கொண்டு போய் நடுவில் நிப்பாட்டி வச்சிருக்க. ஏண்டி பைத்தியக்காரிகளா, நானே அங்கிட்டு வர முடியாம இங்க நின்னுக்கிறதுக்கு என்ன போய் சொல்றாளு.
ஏக்கா இளிச்சக்கா நீச்சல் தெரிஞ்சாவது நீச்சல் அடிச்சு அங்கிட்டு போயிடலாம், இப்போ எப்படி போக?
இருடி, நமக்குன்னு ஏதாவது ஒரு இழிச்ச வச்சிருக்கி சிக்காமையா போயிருவா. இது என்ன போட்டு மட்டும் நடுவில் கிடக்கு, இங்கிட்டு ஒரு மட்டம் அங்கிட்டு ரெண்டு சிரிக்கி நிக்காளுக, என்ன பண்ண போறாளுக? ஏடி நானும் சொன்னேன்ல ஒரு இழிச்ச வச்சுக்குவானு, அந்த வந்துட்டா பாரு, அவளை வச்சு நம்ம அங்கிட்டு ஓடிடுவோம்.
எப்படிக்காவா அங்கே இருக்கக்கா, நம்ம எப்படிக்கா எங்கேருந்து அங்கே போக முடியும்?
ஏக்கா என்னக்கா போட்டு இன்னும் எடுக்கலையா? ஆமா என் புருஷன் தான் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கான், நான் சொல்றேன் எப்ப எடுப்பாங்க, நான் சொல்றேன் எப்ப வானே. ஏமா லூசு பொம்பளை, தெரியும்னா தெரியும்னு சொல்லி, தெரியலன்னா தெரியலன்னு சொல்லு, அது தேவையில்லாம வம்பளுக்குற. நாங்களே இங்க ஒரு மணி நேரமா நின்னுக்கிட்டு இருக்கோம், இங்கிட்டு இருந்து அங்கிட்டு எப்படி போவான்னு தெரியாம இவ வந்துட்டா வேமாவும். ஏடி நீ அந்த முனிமா மாவா தானே? ஆமா, இப்ப அதுக்கு என்ன? ஏடி போட்டு கொஞ்சம் அங்க தள்ளி இருக்கு, உன் சேலை மட்டும் கொஞ்சம் கழட்டி கொடுத்தீங்கன்னா போட்டு அப்படியே இங்கிட்டு இழுத்துருவேண்டி. இல்ல என்ன பார்த்தா எப்படி தெரியுதுன்னு கேட்டேன். நீ தானே கிளவி சேலை கட்டிருக்க, உன் சேலை வச்சு இழுக்க வேண்டியது, அது எதுக்கு ஏன் சேலை கேட்க? ஏடி நான் பெரிய பொம்பளை, நீ சின்ன பிள்ளை தானடி. இந்த என் பின்னாடி ஒரு குண்டு இருக்கால, அவ சாலை கழட்டி வேணா வச்சு இழுங்க. ஏமா நீங்க ரெண்டு பேரும் பேசும்போது என்ன எதுக்கு வம்பளை மாட்டி விடுறீங்க?
ஏக்கா என்னக்கா அவங்க 3 பேரே பேசிக்கிட்டு இருக்காங்க, இங்கிட்டு வர மாட்டேங்காங்களேக்கா.
ஏடி செத்த அமைதி இருடி. ஏடி வயசான ஆளுங்க நாங்களாம் இப்படி போட்ல போகணும்னு நினைக்கிறோம், இந்த பாதை அங்கிட்டு தானே இருக்கு, சுத்தி போலாம்ல நீங்களா? உங்களுக்கு என்னடி நோக்காடு, அது உனக்குலாம் என்ன நோக்காடுனே தெரியலடி. ஏமா கிழவிகளுக்கு தான் கால் இருக்கா, கால் வலிக்குமா? எங்களுக்குலாம் கால் வலிக்காதா? ஏமா ரெண்டு பேரும் அங்கிட்டு போய் சண்டை விடுங்கம்மா, வழி விடுங்கம்மா, நான் ஜம்ப் பண்ணியாவது படகுல ஏறிடுவேன். எப்படி அந்த குண்டு சிறுக்கி ஜம்ப் பண்ணி ஏறி உட்காந்துட்டா? இவ்வளோ நேரம் நம்ம இங்கே கத்திக்கிட்டு இருக்கோம், நமக்கு இந்த ஐடியா வரலையே. ஏடி அப்படியே இந்த பாட்டியை கைத்தாங்களா தூக்குறே, அப்படியே உட்கார வச்சிருவியா? ஆமா கைத்தாங்களா தூக்கி அப்படியே தண்ணியில முக்கிரு, சாவட்ட கிளவி வாய் ரொம்ப பேசிக்கிட்டாலேடா. ஏடி கொசு அங்க பாரு, குண்டு பாப்பா சடக்கு உட்காந்துட்டாடி, நம்மளும் ஜம்ப் பண்ணி அங்கே உட்காந்துருவோம்.
சரிக்கா, ரெடி 1 2 3 ஸ்டார்ட்.
ஏமா நீ ஏமா பல்ல கொண்டு வந்து மூஞ்சி முன்னாடி வச்சிருக்க, பயமா இருக்காங்கட, தள்ளி உட்காருமா. என் பற்களை பார்க்க நீ எல்லாம் கோடி புண்ணியம் செஞ்சிருக்கணும். ஒரு புண்ணியமும் செய்ய வேண்டாம், படகு ஓட்டிட்டு பக்கத்து கரைக்கு போனா சரிதான். ஏமா ஒல்லி குச்சி பொம்பளை, இன்னும் நல்லா காலை வச்சு நல்லா மிதிமா, நல்லா இருக்கும்.
அப்படியா? பொதுவாக நான் யாரும் இப்படிலாம் மிதிக்க மாட்டேன். சரி நீ ஆசைப்பட்டு கேட்கறனால மிதிக்கிறேன்.
ஆய மண்டை மண்டை
இப்போ ஓகேவா இல்லை இன்னும் நல்லா மிதிக்கவா?
காலை எடுமா கூறு வெட்டவளே. இவளுக்கெல்லாம் ஜம்ப் பண்ணி ஏறிட்டாளுங்க, நம்மளும் ஒரு ஜம்பிங் பண்ணிடுவோம். நல்லா தானே இருந்தா, திடீர்னு இந்த கிழவிக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? ஏடி என்னடி ஓடுறதுக்கு முன்னாடி எல்லாரும் கத்திக்கிட்டே ஓடுவாங்கடி, அது மாதிரி ஜம்பிங் பண்றதுக்கு முன்னாடி கத்துறேன். நல்லா கத்துனா வாந்தி எடுத்த மாதிரி. என்ன பாட்டி இந்த மரத்து மேல ஏறது அங்கிருந்து இங்க கூச்சி ஓடி வந்தீங்களாங்க? ஐயோ ஜம்ப் பண்ணதுல படகு மேல ஏறணும்னு பார்த்தா இங்க மரத்துக்கு வந்துட்டேன். ஏறி எவ்வளவு என்னை தூக்கி படகுல உட்காருங்கடி. இது ஒரு கிழவி கூட அங்கிருந்து மரத்துக்கு தாவி இங்க தாவி கடைசி படகுல ஏறிட்டாளே, நம்ம இப்ப எப்படி ஏற? ஐயோ படகுல உட்கார்றேன்னு இப்படி தண்ணிக்குள்ள விழுந்துட்டேனே, என்னை எவ்வளவு காப்பாத்துங்கடி.
இங்கே எவ்வளவுக்குமே உட்கார இடம் இல்லை, அப்படியே தண்ணிக்குள்ள நீச்சல் அடிச்சுக்கிட்டே அங்கிட்டு ஓடு.
கொஞ்ச நேரம் பேச்சாடி பேசுனா விழுடி, நல்லா தண்ணிக்குள்ள விழு, சாவலையா நீ இன்னும்? இருடி கிழவி, நான் இப்ப 10 நிமிஷத்துல செத்து வேண்டி செத்து ஆவியா வந்து உன்னை கொல்லல, என் பேர் ஒத்தர சொல்லடி. இம்மா நீ 10 நிமிஷம் கழிச்சு வந்தாலும் பரவாயில்ல, 10 மணி நேரம் கழிச்சு வந்தாலும் பரவாயில்ல, வரும்போது இந்த போட்டுக்காரன் மட்டும் எங்க இருக்கானோ உன்னை கையோட கூட்டு வந்துரு. நானே இங்க இப்பயோ அப்பயோன்னு இழுத்துக்கிட்டு இருக்கேன், இவளுக்கு போட்டுக்காரனை கூட்டு வரணுமா? ஆளு மூஞ்சி மோரையும் பாரு, போய் தொலைங்கடி.